அன்பு பிள்ளையே, ஆதிபராசக்தி பேச வந்திருக்கிறேன். நான் சொல்லப்போகும் வார்த்தைகள், என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் என் பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டும். மனதில் ஒட்டிக்கொண்டிருக்கும் வேதனையை அடியோடு அழிக்க வேண்டும். என்னிடம் என் பிள்ளை கேட்டதை நான் செய்ய வேண்டும். வந்துவிட்டேன் நான் ஆதிபராசக்தி. இன்று என் பிள்ளைகளுக்கு கொடுக்கப் போகும் வாக்கை இன்று நான் கையில் எடுத்து வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, வேதனைகளும் சோதனைகளும் தாங்க முடியவில்லையா? தீராத வலியில் இருக்கிறாயா சுமதி? உன் காலில் இருக்கும் வேதனை தீராமல் இருக்கிறாயா? வலியோடுதான் இருப்பேனா, என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா என்று சோதனையான வாழ்க்கை எப்போது சுகமாகும் என்று தேடுகிறாயா? உன் வாழ்க்கை சுகமாக மாறத்தான் போகிறது. இத்தனை நாள் தாக்கு பிடித்து தாங்கி வந்து விட்டாய். இனியும் கொஞ்சம் தூரம்தான், பொறுமையாக வா. உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறி சுகத்தோடு வாழ்வாய். அன்பு பிள்ளையே, நான் சொல்லும் வாக்கு இன்று எடுத்து வந்திருக்கிறேன். இந்த வாக்கு யார் யாருக்கு சென்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு சென்று சேரும் என்று. நித்திய கல்யாணி நித்யா, உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் உன் தலைக்கு மேல் போய்விட்டது என்று வருந்துகிறாயா? வருத்தப்படாதே. உறவுகளை நம்பி ஏமாந்தது உன் வாழ்க்கையில் போதும். கற்ற பாடத்தை எடுத்துக்கொள். வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் வைத்துக்கொள். அது உனக்கு உபயோகமாக இருக்கும். யாரால் எந்த இடத்தில் தலை குனிந்து நின்றாயோ அந்த இடத்தில் நீ தலை உயரப் போகிறாய். யாரெல்லாம் உன்னை வெறுத்து ஒதுக்கினார்களோ அவர்களே உன்னை தேடி வந்து உன் உறவு வேண்டும் என்று காத்திருப்பார்கள். உன்னை பார்க்கவே பிடிக்கவில்லை, என் முகத்தில் விழிக்காதே என்று ஒருவர் கூறினதை நினைத்து நினைத்து வருந்துகிறாயா நித்யா? வருந்தாதே. உன் வாழ்க்கை தடம் மாறப்போகிறது. உன் வாழ்வு செழிக்கப் போகிறது. பயப்படாமல் இரு. சுகந்தி, உன் வாழ்க்கையில் இருக்கும் வேதனைகள் தீராமல், வலிகளும் தீராமல் உன் வயிற்று வலியில் துடித்து வருகிறாய். உன் வயிற்று வலியை போக்க இன்று இந்த ஆதி பராசக்தி முடிவெடுத்து விட்டேன். பட்ட வேதனை போதும். உனக்கு நடந்த சோகங்கள் அனைத்தும் உனக்கு நிம்மதியான தருணத்தை கொடுக்கப் போகிறது. பொறுமை அவசியம். முன்கோபம் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. உன் கோபத்தை அடக்கினால்தான் வெற்றி காண முடியும். சொல்வது புரிந்ததா? மலர்விழி, உனக்கு நடந்த சோகம் யாருக்கும் நடக்கக்கூடாது என்று கண்ணீரோடு இருக்கிறாய். நீ பட்ட வேதனைகள் அதிகம்தான். ஆனால் உனக்கு அதை கொடுத்தது யார் என்றுதானே தேடிக்கொண்டிருக்கிறாய். அதை கொடுத்தவனை உன் கண் முன்னால் நிறுத்துகிறேன். நிறுத்துவது சாதாரணமாக அல்ல. உன் கண் முன்னால் அவனை நான் நிறுத்தும் போது உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து நீ நினைத்தது போல பல மடங்கு வாழும் நேரத்தில் அவனை உன் கண் முன்னால் நிறுத்துவேன். அதுவும் கூடிய விரைவில். இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீர இன்னும் 2 நாள் எடுத்துக்கொள்ளும். 3வது நாளில் உன் வாழ்க்கை மலரும். ஆதி பராசக்தியின் வாக்கு சத்தியம். இதை நம்பு. எந்த நேரத்திலும் தெய்வத்தை மட்டும் கைவிட்டு விடாதே. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது. நான் சொல்வதை உன் மனதில் பதித்து வைத்துக்கொள். தங்கவேல், தங்கவேல், நீ எத்தனையோ பிரச்சனைகளை தலையில் சுமந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் வேதனையை சுமக்க உன்னோடு யாரும் இல்லை என்ற வேதனை, பகிர்ந்து கொள்ளக்கூட யாரும் எனக்கு வரமாட்டேன் என்று உறவுகள் தூரமாக நிற்கிறார்கள் என்று வேதனைப்படுகிறாய். உன்னை விட்டு பிரிந்த உறவை நினைத்து நினைத்து வருந்துகிறாய். உனக்கு இழந்த உறவுகளும் சரி, இழந்த அத்தனையும் சரி, திருப்பி வரும் நேரம் வந்துவிட்டது. வேதனைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் சுகபோகமான தருணங்கள் நிறையவே இருக்கிறது. உன்னுடைய வறுமையும் இப்போது நிரந்தரம் இல்லை என்பதை மட்டும் தெரிந்து கொள். வரவேண்டிய அத்தனையும் கையில் வந்து சேரும். நல்ல நிலைமைக்கு நீ வரப்போகிறாய். நல்லது உடனடியாக நடக்கும். அன்பு பிள்ளையே, வந்த பெயர்களைத் தவிர வேறு எந்த பெயரும் வரவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம். இனியும் பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆதி பராசக்தி கூறும் வாக்கு சத்திய வாக்கு என்பது உன் மனதுக்கு தெளிவுபடுத்துவேன் நான். ஓம் சக்தி. நன்றி.